இல்ல அவங்க
ஹலோ மோசஸ், கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் அவருக்கு பாட்டு போட வேணாமா? ஒரு ஹாஃப் அன் அவருக்கு பாட்டு ப்ளே பண்ண வேண்டாம், சரியா? இன்ஸ்ட்ரக்ஷன் வருது சார். இந்த வெளியே பறவைக்காவடி இருக்கிற இடத்துல பிளஸ் தேர் இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா கிரௌட் அப்படியே ஜாம் ஆகி நிக்குது. அங்கிருந்து போன் பண்ணி தகவல் சொல்றாங்க. தயவு செஞ்சு அந்த இடத்துல இருக்கிற போலீஸ், டியூட்டி பாக்குற போலீஸ் கிரௌடு எப்படியாவது மெல்ட் பண்ணுங்க. கிரௌடு மெல்ட் பண்ணி தேர் முன்னாடி கொண்டு போற வரையும் கொஞ்சம் கிரௌடு மெல்ட் பண்ணி விடுங்க. தேர் போனதுக்கு அப்புறம் தான் கிரௌடு வெளியே வரும். தேர் போற வரையும் அங்க இருந்து அப்படியே கிரௌடு மெல்ட் பண்ணி விட்டே இருங்க. மோசஸ், நீ போய் சாப்பிட்டு வந்துரு. ஆடியோ நீ சாப்பிட்டு வந்துரு. ஒரு ஹாஃப் அன் அவருக்கு பாட்டு போட வேண்டாம். வருது ஸ்டீஃபன் அண்ணன், சாரி மறந்துட்டேன். அண்ணா ஸ்டீஃபன் அண்ணா, உங்க டீம் அப்படியே போய் சாப்பிட சொல்றேன்.
சார், இந்த கிரவுட் அப்படியே மெல்ட் ஆகாம அப்படியே நிக்குது பாருங்க சார் என்ட்ரன்ஸ்ல. அந்த கிரௌட மட்டும் கொஞ்சம் அப்படியே கிளியர் பண்ணி விட சொல்றாங்க சார் இன்ஸ்பெக்டர் சார். அந்த பறவை காவடி இருக்கிற இடத்துலயும் பிளஸ் இந்த தேர் இருக்கிற இடத்துலயும் கிரௌட் அப்படியே நிக்குது. ஜாமாய் அப்படியே நிக்குது, மூவிங்கே ஆகல. தயவு செஞ்சு அந்த டியூட்டில இருக்கிற போலீஸ் கிரௌட் அப்படியே கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுங்க சார்.
ஃபோன் பண்ணா கூட கேட்காது அம்மாக்கு. முடிஞ்ச அளவுக்கு அம்மா கூடயே வா. கொஞ்ச தூரம் சாமி பார்த்துட்டு நம்ம
அக்னி குண்டத்துல கற்பூரம் போடுற தாய்மார்கள் நெய் வாங்கிட்டு வாங்க. கற்பூரத்துக்கு பதிலா நெய் வாங்கிட்டு வாங்க. அக்னியில ஒரு நெய் வாங்காம கொடுங்க, கற்பூரம் வேண்டாம்.
ஆமா, அப்படி வாங்க, அப்படி வாங்க, வாங்க வாங்க, அப்படி வாங்க, வாங்க அக்கா, அப்படியே கவனமா வாங்க.